மாடு. இந்த மாடை பிடிப்பவர்களுக்கு அமனம்பட்டி ரவிச்சந்திரன் வழங்கும் ஒரு கட்டிலு. ஒன்றிய கலாச்சார அமனம்பட்டி ரவிச்சந்திரன் வழங்கும் ஒரு கட்டிலு. என்னாச்சு கட்டிலு? ரைட், என்னாச்சு? ஏ ஒரு ஆளு புடி, ஒரு ஆளு புடி. ரைட், மாடு புடி, மாடு புடிச்சவங்க பரிசு வாங்கிக்க மாடு. ரமேஷ் பாபா ஆசிரியர் வழங்கும், ரமேஷ் பாபா ஆசிரியர் வழங்கும் ஒரு அண்டா. விருதுநகர் மாவட்டம் பி ஆர் Jallikattu பேரவை ஒட்டங்குளம் ராஜா மாடு.
தெய்வ திரு ஒட்டங்குளம்
ரமேஷ் பாபு ஆசிரியர் வழங்கும் ஒரு அண்டா.
கந்தசாமி நினைவாக ஐநூறு ரூபாய் வழங்கப்படுகிறது.
நீ ஏப்பா நீ தாண்டா அறுத்து விடுறா, மேல கொடுத்து அறுத்து விடுறா. அதெல்லாம் சரி. மாடு புடி, மாடு மாடு புடிச்சு வந்து பரிசை வாங்கிக்க. ஏ புலிகள் ஓட்ட கே கருப்பு மாடு, சுத்து மாடு. ஏ சுத்து மாடு. இந்த மாடை பிடிப்பவர்களுக்கு கிராமத்தின் சார்பா ஒரு அண்டா. இல்ல பெரிய மாடு இருக்கு. அவர்களுக்கு எம்எல்ஆர் ராஜவர்மன் எம்எல்ஏ சார்பாக பத்தாயிரம், சோசப் சார்பாக ஒரு கட்டிலு, ஒரு அண்டா, ஒரு கட்டிலு, ஒரு ஆள் பிடி, ஒண்ணு மாடு பிடி மாடு.
ரெண்டு பேர் ரெண்டு பேர் பிடிக்காம மாடு பிடி மாடு.
ரைட், இருந்தா பிடிச்ச ரூபாய் வாங்கிக்க. இந்தா பத்தாயிரம் வாங்கிக்க. இந்த மாட்டை பிடிப்பவர்களுக்கு ஒரு குத்து விளக்கு. ரைட்டு ரைட்டு, மாடு சூப்பர், மாடு வெட்டி விட்டுருச்சு. மாட்டுக்கார பரிசா வாங்கிக்க. முனி மாடு வெட்டி விட்டுருச்சு. ஏ விஜயலட்சுமி ஒட்டங்குளம் மாட்டின் பெயர் மருது. இந்த மாட்டை பிடிப்பவர்களுக்கு அமலம்பட்டி ஒன்றிய செயலாளர் ரவிச்சந்திரன் வழங்கும் ஒரு குத்து விளக்கு. ரைட்டு ரைட்டு, புடிச்சு வந்து பரிசு வாங்கிக்க.
சண்டை போடக்கூடாது.
இந்த வாரம் ஆரம்பிச்சுட்டாங்க பாருங்க.
யாராவது சண்டை போட்டீங்கன்னா அனுப்பிச்சிருவோம்.
தம்பி, இந்த கமிட்டி தானே தேவையில்லாத. ரைட்டு, ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி. ரைட்டு, மாடு பிடி பிடிச்சு பிடிச்ச வந்து அறுபத்தொன்பது ரொம்ப வாங்கிக்கப்பா. இந்த ஆரம்பிச்சாயே உங்களால பிரச்சனையா இருக்கு. சரி, இளைஞரணி சார்பா மாடு இரும்பு கட்டில இருக்கா? இல்ல இல்ல. ஏ மாட்டை உட்காரா. ஏ மாட்டை பிடிப்பவர்களுக்கு பத்தாயிரம் ஒரு வயர் கட்டிலு, வயர் கட்டிலு, வயர் கட்டில் வாங்கிக்க மாட்டுக்காரன் தான். ரேடியோஸ் மாடு. இந்த மாட்டை பிடிப்பவர்கள் கேடிஆர் வழங்கும் ஒரு குத்து விளக்கு. சிவகங்கை கேடிஆர் வழங்கும் ஒரு குத்து விளக்கு. புடி, செம்பரி குடி மாதிரி இருக்கு புடி. ரைட்டா ரைட்டா. இதுல மாடா செம்பரி குட்டியா? நல்லா தான் போகுது. ஒரு குத்து விளக்கு வாங்கிக்க. சிவகங்கை கேடிஆர் வழங்கும் ஒரு குத்து விளக்கு.
கோபாலு
ஆவலங்காடு இந்த மாட்டை பிடிப்பவர்கள் ஒரு கட்லியா அனிபா வழங்கும் கட்டிலு.
லைன் மட்டும் என்ன மாதிரி போட்டாலுமே ஓடுதான் பாரு, பார்த்து சொல்லு. ஆ, அப்படியே பாரு, லைன்ல இரு பாரு.
சூப்பர். மாடு ஜெயிச்சிருச்சு. மாட்டுக்கார பரிசு வாங்கிக்க. கிராமத்தின் சார்பு ஒரு அண்டா புடி. அப்படி புடா ஓட்டா. டேய் பின்னாடி மாட்டுக்காரர், தேவையில்லாத பாக்காத.
மாட்டுக்காரர் ஏய் மாட்டுக்காரர் வாழை தொடப்ப.
மாடு ஜெயிச்சிருச்சு. மாட்டுக்கார பரிசு வாங்கிக்க. ரத்தலாங்கோட்டை அண்டா.
ஏய் கேட்ட ஒழுங்கா போட்டுங்கப்பா.
ஏய் ஒருத்தன் புறா, டேய் ஒருத்தன் புறா, டேய் ஒருத்தன் புறா, ஒருத்தன் புறா. ரைட்டு விட மாடு மாடு புடி மாடு வந்து பரிசு வாங்கி. ஃபேனு ஃபேனு இந்த மாடு பிடிப்பவர்களுக்கு ஃபேனு. சம்பவம் ஃபேனு. ரைட்டு மாடு பிடி மாடு பிடிச்ச பரிசு வாங்கிக்க. இங்க வா, வெறுமுக்குமார் சேர்வை மாடு. இந்த மாடு பிடிப்பவர்கள் குக்கரு. இந்த மாடு பிடிப்பவர்கள் குக்கரு. ரைட்டு மாடு ஜெயிச்சிருச்சு. மாடுக்கார பரிசு வாங்கிக்க. மாடு செல்ல பிள்ளை கேடிஆர் மாடு. இந்த மாட்டை பிடிப்பவர்களுக்கு பத்தாயிரம் ரூபாய் பணம் கொடுக்குறாரு. ஒரு கட்டிலு கேடிஆர் வழங்க ஒரு கட்டிலு.
மாட்டுக்காரர் முன்னால போப்பா, மாட்டுக்காரர் போ, முன்னால போ.
ஏ மாட்டுக்காரர் பத்தாயிரம், கே கேடிஆர் வழங்கும் ஒரு கட்டிலு. ரைட்டு மாடு ஜெயிச்சிருச்சு. மாட்டுக்கார பரிசு வாங்கிக்க. மாட்டுக்காரர் யாரு? இந்த உன் பத்தாயிரம் பத்தாயிரம் கேடிஆர் வழங்கும் ஒரு கட்டிலு. வேணா சரி ஃபேனு. ரைட்டு மாடு புடி மாடு. ரைட்டு ஓடி பணியை வாங்கிக்க. இந்தாப்பா பத்தாயிரம். ஐம்பத்தெட்டு பத்தாயிரம் ரூபாய் வாங்கிக்க. ஒரு ஃபேனை கொடுத்துரு. ஐம்பத்தெட்டு இந்தா பத்தாயிரம். அந்த பத்தாயிரம் பிடிச்சிக்க விடு. கார்த்திக் ரவி ஆறு மாடு சிங்கா கோல்டு வழங்கும். சிங்கா கோல்டு வழங்கும் கட்டலையா? ஏ வீரர் சிங்கா கோல்டு வழங்கும் கட்டலு. என்னாச்சு? ரைட்டு மாடு ஜெயிச்சிச்சு. மாடு பரிசு வாங்கிக்கோ. சிங்கா கோல்டு வழங்கும் கட்டல வாங்கி விட்டா பரிசு இல்ல. ஆமா பாத்துக்க.
மாட்டுக்காரர் மாடு கயிறு அவரு.
ரைட்டு ரைட்டு மாடு ஜெயிச்சிச்சு. மாடு ஜெயிச்சிச்சு. மாடுக்கார பரிசு வாங்கிக்க. இந்தாயா உன் டாலர் இருக்கிறாரு அமெரிக்கா டாலர் சிங்கப்பூர் டாலர் தான் வாங்கிக்க. என்ன ரைட் ஓடி டாலர் தானா? அதே டாலர் தான்.
ஏய் கதவு இழுக்கிறாளுங்க, கரெக்டா கதவு இழுக்கப்பா.
விருதுநகர் மாவட்டம் ஒட்டங்குளம் நடராஜன். இந்த மாடு பிடிப்பவர்களுக்கு அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் கருப்பையா ஒன்றிய செயலர் வழங்கும் ஒரு குக்கரு. ரைட்டு மாடு ஜெயிச்சிச்சு. குக்கரை மாட்டுக்கார வாங்கிக்க. மாட்டுக்கார குக்கரை வாங்கிக்க. மாட்டை பிடிப்பவர்களுக்கு கிராமத்தின் சார்பா பாலச்சந்திரன் ஆசிரியர் வழங்கும் ஒரு அண்டா. பாலச்சந்திரன் ஆசிரியர் வழங்கும் அண்டா. ஏய் மாட்டுக்கார பரிசு வாங்கிக்க. மாடு ஜெயிச்சிருச்சு. ஏய் அண்டா வாங்கிட்டு பத்தாயிரம் உனக்கு. இந்தா. அடுத்து ஏ ஒட்டங்குளம் நாடு கோவிந்தன் சேர்வை மாடு. மாட்டின் பேர் கருடன். விநாயகா வெல்டிங் வழங்க கோவிந்தன் சேர்வை மாடு. மாட்டின் பேர் கருடன். ரைட்டு மாடு குடி மாடு குடிச்ச அவர்களுக்கு மாட்டுக்கார ஆயிரம். மணிமலர் மாவட்ட செயலாளர் வழங்கும் ஒரு குக்கரு. ஏவிஎம் ஆடிய மாடு. மாட்டின் பேர் தேவா.
ஒட்டமலை நாடு பழனிவேல் சேர்வை நினைவான மாடு. ரைட்டு, மாடு ஜெயிச்சிட்டு மாட்டுக்கார பரிசு வாங்கிக்க. இந்த ஆயிரம் குக்கரை வாங்கியா. இந்த நரிக்குடி ஒன்றிய செயலர் திமுக ஒன்றிய செயலர் கண்ணன் வழங்கும் ஒரு அண்டா. அடே ஒருத்தன் முறை கண்டுபிடிட்டாலே ஒருத்தன் முறை நல்ல மாடுறா, சூப்பரா கொள்ளையோட மாடு ஜெயிச்சிருச்சுடா அவரா. இந்த ஒரு அண்டா சீலிங் பேனா. வே ஒன்றிய செயலர் அமலம்பட்டி ரவிச்சந்திரன் வழங்கும் ஒரு சீலிங் பேனு. ரைட், பேனை வாங்கிக்க, மாட்டுக்கார பரிசு வாங்கிக்க. ஒன்றிய இரியா மாண்டு பாட்டியா. விருதுநகர் மாவட்டம் கீழே உப்பிலிக்குண்டு பெத்தனாச்சி காவல்துறை. மாட்டை பிடிச்சா மாட்டுக்கார் பத்தாயிரம். இந்த மாட்டை பிடிப்பவர்களுக்கு அம்மனம்பட்டி அம்மனம்பட்டி ரவிச்சந்திரன் வழங்கும் ஒரு அண்டா. ஒன்றிய கலை செயலாளர் வழங்கும் ஒரு அண்டா. ரைட்டு, ஒன்னு ஒன்னு ரெண்டு ரெண்டு. ரைட்டு, இந்த பிடிச்ச வந்து மாட்டை மாடு பிடி வச்சு. இந்தாங்க, இந்தாயா பத்தாயிரம். ஏ பத்தாயிரம் வல்லரசு அக்னி மாடு, ஏடி பிரதர்ஸ் வழங்கும் ராம மாடு. இந்த தமிழக வெற்றி கழகம் மாவட்ட தலைவர் செல்வம் வழங்கும் அண்டா. அண்டா மாடு ஜெயிச்சுட்டு அண்டா. கேஜி பாண்டியன் மாடு ஒட்டங்குளம். ஏ ஒட்டங்குளம். ஏ மதுரை மாவட்டம் கே புதூர் ஏசி பாண்டியன் மாடு. ஒட்டங்குளம் முத்துசெல்வி மாதவன் நினைவாக வழங்கும் ஐநூறு குக்கர். ஒரு மணிமலர் வழங்கும் குத்து குக்கர். மாவட்ட செயலர் மணிமலர் வழங்கும் குக்கர். இந்தாயா இந்த ஐநூறு வாங்கிக்க, அந்த குக்கரை வாங்கிக்க. மாட்டுக்கார யாரு? மாடு ஜெயிச்சிட்டு வாங்கிக்க. அந்த ஐநூறு அதுல இருக்கு, குக்கரை வாங்கிட்டு போ. மாட்டின் பேர் தளபதி. ஏ என்னப்பா ஒரு மாதிரி வேலை பார்க்குது. ஏ இந்த மாட்டை பிடிப்பவர்களுக்கு மணிமலர் வழங்கும் ஒரு கட்டிலு. கட்டில போடு, பெரிய மாடு. ஏ கட்டில போடு, பெரிய மாடு. மண் எடுக்குது, மண் எடுக்குது. ஏ மாட்டின் பெயர் தளபதி. இந்த மாடு பிடிப்பவர்கள் கட்டிலு. ரைட்டு, மாடு ஜெயிச்சிருச்சு, கட்டில வாங்கிக்க. ஏ கட்டில வாங்கிக்க. மணிமலர் மதுரை மாவட்டம் சின்ன கட்டளை பெத்தனாச்சி தேவர் மாடு. மாட்டின் பெயர் மருது பெத்திரம். ரைட்டு, ஒரு அண்டா. ஏ சுல்லான் அகிலன் மண்டை மாடு தினேஷ் மாடு. மாட்டின் பெயர் முட்டையா. இந்த மாட்டை பிடிப்பதற்கு ஒன்றிய கலை செயலாளர் அமர்மட்டி ரவிச்சந்திரன் வழங்கும் ஒரு அண்டா. ஏ இந்த மாட்டை பிடிப்பவர்களுக்கு அம்மன்பேட்டை ஒன்றிய செயலாளர் அம்மன்பேட்டை ரவிச்சந்திரன் வழங்கும் ஒரு அண்டா. சூப்பர். மாட்டுக்கார பரிசு வாங்கிக்க. ஒன்றிய செயலாளர் கொடுக்கிற பரிசா வாங்கிக்க. திருப்புவனம் பிரவீன் சேர்வை வழங்கும் பேனு. திருப்புவனம் பிரவீன் சேர்வை வழங்கும் பேணி அந்த மாட்டை பிடிப்பவர்களுக்கு. ரைட்டு, மாடு ஜெயிச்சிச்சு, மாட்டுக்கார பேனை வாங்கிக்க, பேனை வாங்கிக்கலாம். வழங்கும் ஒரு குக்கரு. ஜெயபெருமாள் வழங்கும் ஒரு குக்கர். மாட்டுக்கார பரிசு வாங்கிக்க. மாடு ஜெயிச்சிச்சு, குக்கர் வாங்கிக்கியா. மாட்டுக்காரர்களுக்கு வேண்டுகோள் என்ற வழக்கறிஞர் சபரி சார்பாக மதுரை மாவட்டம் பொதும்பு சுரேஷ் மாடு. இந்த மாட்டை பிடிப்பவர்களுக்கு சிங்கா கோல்டு வழங்கும் கட்டிலு. ஏ கயிறோட போதா, டேய் கட்டிலு. ரைட்டு, கட்டில வாங்கிக்க. கயிறோட போகுது.
திமுக ஒன்றிய செயலாளர் வழங்கும் என்ஜி கண்ணன் வழங்கும் ஒரு கட்டில். எம்ஜி கண்ணன் வழங்கும் ஒரு கட்டில். மாடு ஜெயிச்சிருச்சு, மாட்டுக்கார பரிசு வாங்கிக்க.
ஏ பயிர அவுத்துரு, கயிறு அவுத்துரு,
ஏ இந்த மாட்டை பிடிப்பவர்களுக்கு வழக்கறிஞர் சுப்பையா அவர்கள் வழங்கும் ஒரு குக்கரு.
கயிறோட விடாத, கயிறோட விடாத.
ஏ சுப்பையா வழங்கும் ஒரு குக்கரு. ரைட்டு, அப்படி புடி. மாடு அறுபத்தி ரெண்டு பரிசு வாங்கிக்க குக்கரை. மாடு புடி மாடு போ. கேடிஆர் வழங்கும் ஒரு குக்கரு. ஏ பேச்சியம்மாள் கோயில் மாடு, மாடு ஜெயிச்சிருச்சு, மாட்டுக்கார பரிசு வாங்கிக்க. ஒரு குக்கர் ஒரு ஐநூறு ரூபாய் வாங்கிட்டு போ. பள்ளவட்டி விஜயமுரிய மாடு. ஏ இந்த மாட்டை பிடிப்பவர்களுக்கு சியா கோடு வழங்கும் ஒரு கட்டிலு. சியா கோடு வழங்கும் ஒரு கட்டிலு. என்னாச்சு? ஏதோ ஒரு மாதிரி நிக்குது. தப்பிச்சு போயிடு. எல்கைக்கு போயிட்டுனா ரைட்டு. இன்னும் எல்கைக்கு போகுது அந்த போடுறா.
ஓடு, சூப்பர்.
ரைட்டு, மாட்டுக்கார மாடு ஜெயிச்சிருச்சு, மாட்டுக்கார பரிசு வாங்கிக்க. இந்த சியா கோடு வழங்கும் கட்டில வாங்கிக்க.
கழட்டாச்சு, கழட்டாச்சு.
கம்பு வச்சு குத்துறா.
ஏய் கழுத்துல கயிறு கிடக்கியா, அவுத்துடியா. ஏய் கழுத்துல கயிறு கிடக்கு, அவுத்துடியா.
அண்ணே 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 கொஞ்சம் மேற்க பாருங்க. அண்ணே மாடு, இந்த மாடை பிடிப்பவர்களுக்கு அமனம்பட்டி ரவிச்சந்திரன் வழங்க ஒரு கட்டிலு. ஒன்றிய கலாச்சார அமனம்பட்டி ரவிச்சந்திரன் வழங்க ஒரு கட்டிலு. என்னாச்சு? கட்டிலு. ரைட், என்னாச்சு? ஏ ஒரு ஆளு புடி, ஒரு ஆளு புடி. ரைட், மாடு புடி, மாடு புடிச்சவங்க பரிசு வாங்கிக்கோ. அண்ணே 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 அண்ணே
முதல் ரவுண்டு முடிவதற்கு இன்னும் இரண்டு நிமிடங்கள் உள்ளது. அடுத்த ரவுண்டுக்கு வீரர்கள் ரெடியா இருக்கணும்.
ரொம்ப நன்றி.
முதல் ரவுண்டு முடிவதற்கு இன்னும் இரண்டு நிமிடங்கள் உள்ளது. அடுத்த ரவுண்டு
விருதுநகர் மாவட்டம் ரெக்கியம்பட்டி ஏ வீர தமிழச்சி சிவகார்த்தியா மாடு. மாட்டின் பெயர் வல்லரசு. இந்த மாட்டை பிடிப்பவர்களுக்கு மாடு பெரிய மாடு தெரியுது. ஒரு குக்கரு.
அடுத்த ரவுண்ட், அடுத்த ரவுண்டு மாடுபிடி வீரர்கள் தயாராக இருக்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது.
மாடு பிடிப்பவர்களுக்கு ஒரு குக்கரு. ஏ சிவகார்த்தியா மாடு, மாட்டின் பெயர் வல்லரசு. இந்த பாலச்சந்திரன் ஆசிரியர் வழங்க ஒரு குக்கரு. பால ரெண்டு ஒரு ரெண்டு ஒருத்தன் முன்னாடி. தேவர் திமுக ஒன்றிய பொருளாளர் காலை காலை என்பவர் இருள. இந்த மாட்டை பிடிப்பவர்களுக்கு ஒன்றிய செயலர் ரமேஷ் வழங்க ஒரு குத்து விளக்கு. ரெண்டு பேரும் பிடிக்காதீங்களா?
முதல் ரவுண்டு வீரர்கள் வெளியேறுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது.
ரைட்டா?